சீமானை பத்தி சொல்றேன். இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம் யாரும் மறந்துறாங்க. ஏன்னா நான் அந்த 100 நாள் உங்ககிட்ட இதை பத்தி தான் பேச போறேன். யாரும் மறந்துறாங்க. நம்ம வரலாற்று அழிப்புக்கு காரணம் இன்னைக்கு நம்ம சமுதாயம் இந்த நிலைமையில வந்து அவனோட சண்டை போட காரணம், இந்த மோதலை ஏற்படுத்தின காரணம் யாரு தெரியுமா? நாம் தமிழர் சீமான். சீமான வாழ்க்கையில என்னைக்கு மறக்காங்க. சீமான எந்த ஊருக்குள்ளயும் நடையத்த கூடாது. நம்ம சீமான் இப்ப தற்போது வந்து எலெக்ஷன் வந்துட்ட உடனே வேலுநாச்சியார் பேர்லயும் தேவர் பேர்லயும் மீட்டிங் நடத்த போறோம், அது நடத்த போறோம்னு சொல்லி உள்ள வருவாங்க. சீமான் கூட இருக்க அத்தனை நபரும் சரி, இளைஞர்களுக்கு தெரியும். நீங்க எல்லாம் பாத்திருப்பிய, பேஸ்புக் வலைதளங்களை பாத்திருப்பிய. சீமான் தான் அத்தனை பேரும் இது பண்ணிக்கிட்டு இருக்கான். நம்ம சமுதாயத்துக்கு எதிராக செயல்படக்கூடிய அத்தனை நபர்களையும் சீமான் பயிற்சி பெற்றவங்க தான். அதனால தென் மாவட்டத்தில் உள்ள ஒட்டுமொத்த முக்குலத்தோருக்கு சொல்றேன், சீமான் நாம் தமிழர் சீமான எந்த காரணத்தை கொண்டும் மறந்துடக்கூடாது. அந்த ஆளு செஞ்ச துரோகத்தை மறந்துடக்கூடாது. தென் மாவட்டத்தில் இன்னைக்கு இரு சாதிகளுக்குள்ள மோதல் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு காரணம் சீமான் தான். இணக்கமா இருந்த சமுதாயத்தை இன்னைக்கு சீர்கெடுத்தது சீமான் தான். தமிழ் தமிழ் சொல்லி தமிழின தலைவன் பிரபாகரன், தமிழின தலைவன் பிரபாகரனுக்கு இந்த குணம் உண்டா? பிரபாகரன் வந்து இந்த நாட்டு தமிழன் ஒட்டுமொத்த தமிழனுக்காண்டி உசுர விட்டார். இவன் அப்படி கிடையாது. சீமான பொறுத்தளவுல கடைசி வரைக்கும் சரி, யாரையுமே சரி எம்எல்ஏவோ எம்பியோ ஆக்க கூடாது. தமிழ் பற்று உள்ளவனை நீ பிரிச்சிரு. தமிழ் தமிழ் சுத்திக்கிட்டு இருப்பாங்களா, அவனை பூரா பிரிச்சு நீ வச்சுக்கோ. ஒரு கவுன்சில் கூட அவன் ஆயிடக்கூடாது. யாரு? சீமானோட எண்ணம், அதான் அஜெண்டா. அவன் நல்லவனா இருந்திருந்தான்னா, நல்ல நபரா அந்த மனுஷன் இருந்திருந்தாருன்னா ஏதாவது ஒரு கட்சியில கூட்டணி சேர்த்து இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 10 எம்எல்ஏ 20 எம்எல்ஏ உருவாக்கி இருக்கலாம். நாம் தமிழர்ல அத்தனை இளைஞர்களையும் முக்காவாசி பேர் தேவமாறு. தமிழ் வந்தாலும் தேவமாறு தான் போறான், நாடுன்னு வந்தாலும் தேவமாறு தான் போறான், கோவில் வந்துட்டாலும் தேவமாறு தான் போறான், சாவுதான். புரியுதுல? அப்ப நம்ம தான் அந்த நாட்டை காப்பாத்துறவங்க. இதுல இருந்து உறுதியாக இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனை காரணம் யாரும் மறந்துறாங்க. ஏன்னா நான் அந்த 100 நாள் உங்ககிட்ட இதை பத்தி தான் பேச போறேன். யாரும் மறந்துறாங்க. நம்ம வரலாற்று அழிப்புக்கு காரணம் இன்னைக்கு நம்ம சமுதாயம் இந்த நிலைமையில வந்து அவனோட சண்டை போட காரணம், இந்த மோதலை ஏற்படுத்தின காரணம் யாரு தெரியுமா? நாம் தமிழர் சீமான். சீமான வாழ்க்கையில என்னைக்கு மறக்காங்க. சீமான எந்த ஊருக்குள்ளயும் நடையத்த கூடாது. நம்ம சீமான் இப்ப தற்போது வந்து எலெக்ஷன் வந்துட்ட உடனே வேலுநாச்சியார் பேர்லயும் தேவர் பேர்லயும் மீட்டிங் நடத்த போறோம், அது நடத்த போறோம்னு சொல்லி உள்ள வருவாங்க. சீமான் கூட இருக்க அத்தனை நபரும் சரி, இளைஞர்களுக்கு தெரியும். நீங்க எல்லாம் பாத்திருப்பிய, பேஸ்புக் வலைதளங்களை பாத்திருப்பிய. சீமான் தான் அத்தனை பேரும் இது பண்ணிக்கிட்டு இருக்கான். நம்ம சமுதாயத்துக்கு எதிராக செயல்படக்கூடிய அத்தனை நபர்களையும் சீமான் பயிற்சி பெற்றவங்க தான். அதனால தென் மாவட்டத்தில் உள்ள ஒட்டுமொத்த முக்குலத்தோருக்கு சொல்றேன், சீமான் நாம் தமிழர் சீமான எந்த காரணத்தை கொண்டும் மறந்துடக்கூடாது. அந்த ஆளு செஞ்ச துரோகத்தை மறந்துடக்கூடாது. தென் மாவட்டத்தில் இன்னைக்கு இரு சாதிகளுக்குள்ள மோதல் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு காரணம் சீமான் தான். இணக்கமா இருந்த சமுதாயத்தை இன்னைக்கு சீர்கெடுத்தது சீமான் தான். தமிழ் தமிழ் சொல்லி தமிழின தலைவன் பிரபாகரன், தமிழின தலைவன் பிரபாகரனுக்கு இந்த குணம் உண்டா? பிரபாகரன் வந்து இந்த நாட்டு தமிழன் ஒட்டுமொத்த தமிழனுக்காண்டி உசுர விட்டார். இவன் அப்படி கிடையாது. சீமான பொறுத்தளவுல கடைசி வரைக்கும் சரி, யாரையுமே சரி எம்எல்ஏவோ எம்பியோ ஆக்க கூடாது. தமிழ் பற்று உள்ளவனை நீ பிரிச்சிரு. தமிழ் தமிழ் சுத்திக்கிட்டு இருப்பாங்களா, அவனை பூரா பிரிச்சு நீ வச்சுக்கோ. ஒரு கவுன்சில் கூட அவன் ஆயிடக்கூடாது.